கீழ்ப்படிதல். முதலாவது வசனத்தை வாசிப்போம். எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிப்போம். எபிரெயர் 13:17.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
அன்பின் பரலோக பிதாவே, உயிர்த்தெழுந்த கால வேளைக்காக நன்றியோடுமே துதிக்கிறோம். இந்த மூன்றாவது வாரத்திலூടെ இந்த வசனத்தை அடியனுக்கு கொடுத்தீரே கர்த்தாவே, இந்த வசனத்தை ஆசீர்வதித்து தாரும். இதில் உள்ள நல்ல பகுதிகள் எங்களோட ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும்படி உதவி செய்யும். அடியனை பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கீழ்ப்படிதலை பற்றி நான் இங்கே சொல்லுகிறோம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியினால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கு. அவங்களோட நடத்துகிற ஊழியக்காரங்கள் அவர் எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன சொல்ற வார்த்தைகளுக்கு கர்த்தருக்கு அடுத்த மாதிரியே ஊழியக்காரரை வச்சிருக்கிறாங்க. கனம் பண்றவங்க என்னைய கனம் பண்றவர் கர்த்தரையே கனம் பண்றாங்க, ஆண்டவரே கனம் பண்றவங்க ஊழியக்காரரை கனம் பண்றாங்க. ஆனபடினால கர்த்தரோட ஊழியக்காருக்கு இந்த வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியும், உங்களே நடத்துகிறவர்களே, உங்களே நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக நான் என்ன பண்றேன், ஒவ்வொரு நாளும் உத்தரவாதம் பண்ணி உங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு ஆத்துமாக்காக, ஐயோ இந்த நாள் எப்படி இருக்குது எப்படி இருக்குது, ஒரு ஆத்துமா வராவிட்டனே எங்கட உள்ள அவ்வளோ இருக்குதுன்னா, எனக்கு குழந்தைகள் இல்லை, நீங்க தான் எங்க பிள்ளைகள். ஒரு பிள்ளைகள் வராது, வராங்களா வராங்களா வரலையே வச்சு யாருக்கெல்லாம் நீங்க கீழ்ப்படிய வேண்டும்? முதலாவது யாருக்கு? கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். வசனத்தை வாசிப்போம். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். வசனத்தை வாசிப்போம். 2 கொரிந்தியர் 10:5.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம்.
கிறிஸ்து அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவேசுக்குள் கீழ்ப்படுத்தி சிறைப்படுத்துகிறோம். எந்த எண்ணங்கள் வரல, பொல்லாத சிந்தனைகள் வரல, எல்லாம் வரலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவின் பலத்தினால் அதெல்லாவற்றையும் நமக்கு மேற்கொள்ளக்கூடிய கிருபை தரணும். முதலாவது நம்ம கிறிஸ்துவுக்கு, நம்மளை உண்டாக்கின தேவனுக்கு நம்ம கீழ்ப்படி, இயேசுவுக்கு நம்ம கீழ்ப்படிய வேணும். கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்கணும். பாருங்க, நம்ம உலகத்தார் பாருங்க, நம்ம வேலை இல்லையே, வேலை கிடைச்சுன்னா ஓடுறோம். ஒரு நாள் அந்த தேவன் வாரமெல்லாம் உங்களுக்கு சுகத்தை கொடுத்தாங்களே, வாரமெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்தாங்களே, அந்த தேவனுக்கு வந்து ஒரு நேரம் வந்து ஆண்டவரே நீ எனக்கு நன்மை செய்தீரேன்னு சொல்லி ஆலயத்துல வந்து கர்த்தர் சொல்றாரு. என்ன கண்ணு ரெண்டு நாளாகம 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, இந்த ஆலயத்திலிருந்து அவருடைய சத்தத்தை கேட்க கர்த்தரோட கண்கள் திறந்தவளும் காதுகள் கவனிக்கிறதுக்கு. நீங்க எல்லாம் ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க, வேதனையோட வந்திருக்கீங்க. எல்லாரும் சந்தோஷமா வந்தேன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க பிரச்சனைகள், வியாதிகள், வேதனைகள், துக்கங்கள். ஆனா இந்த இடத்துல இருந்து ஜெபிக்கிற சத்தத்தை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீ ஆண்டவர் தேசம் தேவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தா எங்க போனாலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் உங்களோடு இருப்பார். உங்களுக்கு வேண்டியதெல்லாவற்றையும் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் என்கிட்ட அடிக்கடி சொல்றார், இந்த வருடம் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தின் வருடம். வருடம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க என்னென்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பேன், அவங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னாரு கர்த்தர் என்கிட்ட. அதான் என்ன ஒரு நாளும் கர்த்தர்கிட்ட கேட்கிற, யாருக்கிட்ட போய் கேசுக்கு, ஆண்டவர்கிட்ட தான். பிள்ளைகளுக்கு நீ நன்மை செய்யுவப்பா, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுப்பா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பா, வாகனம் இல்லாதவங்களுக்கு வாகனம் கொடுப்பா. 4 பேர் இருக்கிற இடத்துல, 5 பேர் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வாகனத்தை கர்த்தர் கொடுப்பார். நீ விசுவாசித்தால் தேவனோட மகிமையை காண்பாய். விசுவாசி நீ. நான் எப்போன்னு சொல்லுவேன், எங்க குடும்பத்தில் நாங்கள் 7 பேர், அப்பா அம்மா, 5 மைல் நடக்கணும். ஆண்டவரை தேடி நாங்கள் போனோம். இன்னைக்கு பார்த்தேன்னா என்ன, இந்த எங்கள் வீட்டில் பக்கத்திலேயே சர்ச்சு, பக்கத்திலேயே சர்ச்சு. நான் எப்படின்னு நினச்சேன்னா, ஒரு காலத்துல நாங்கள் தூரத்தில் இருந்தோம், அப்புறம் எங்கள் இடத்துலயே சர்ச்சு வந்துச்சு. அது பாருங்க, நம்ம தேவனே எவ்வளோ தூரம் இஸ்ரேல் ஜனங்கள் நான் எத்தனை இரவு பகலா 3 நாள் பிரயாணம் பண்ணி தேவனே போய் தேடினாங்க. ரெண்டாவது, மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு நீங்க கீழ்ப்படிய வேணுமா. உங்களுக்கு மேலே அதிகாரிகளை வச்சிருக்கிறாங்க. மேலான அதிகாரம் உள்ளவர்கள் யாவருக்கும் கீழ்ப்படியணும். அவங்க நடத்துறவங்க, அவங்கள நடத்துறவங்க, அவங்களுக்கு நீங்க கீழ்ப்படியும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கும் கர்த்தர், உங்களை மற்றவங்க நீங்க நடத்தும் போது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு கர்த்தர் கீழ்ப்படிய செய்வார். ஆனால் எத்தனையோ பேர் அதிகாரிகள் அங்கே இருக்கிறாங்க, கம்பெனி நடத்துறவங்க இருக்கிறாங்க, வண்டிகள் ஓட்டுறவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ காரியங்களுக்கு அந்த அதிகாரிகள் சூப்பர்வைசரா இருக்கிறாங்க நம்ம பிள்ளைகள் எல்லாம். ஆனா உங்களுக்கு கீழ்ப்படியணும். மேலான அதிகாரிகளுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். வசனத்தை வாசிங்க. ரோமர் 13ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க. ரோமர் 13:1.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவருக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்க. நமக்கு அதிகாரங்கள் எல்லாம் ஆறாவது கொடுத்துருக்காங்க. ஒருத்தனை தேவன் நியமிக்கிறத கர்த்தரால கொடுத்துருக்க அதிகாரம் தான். சில நம்ம பிள்ளைகளெல்லாம் சில இடங்களில் சூப்பர்வைசராக இருக்கிறாங்க, கம்பெனியில் ஓனராக இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் பாருங்க. கர்த்தர் அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். அந்த இடத்துல கீழே இருக்கிறவங்க நான் கேட்பேன், ஸ்டீவன் வந்தாருன்னா தெரியல இன்னைக்கு, ஸ்டீவனை கேட்பேன், கூட இருக்கிற பிள்ளைகளெல்லாம் நமக்கு அடங்கி இருக்குதாப்பா அம்மா, அதெல்லாம் கீழ்ப்படிந்து இருக்கிறாங்கம்மான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படின்னால் இந்த நாட்கள்ல மேலான அதிகாரிகளுக்கு எந்தெந்த வேலை செய்கிறீங்களோ, ஒருவேளை உங்களை அவங்க தப்பாக கூட நடத்தலாம். ஆனால் என்ன பண்ணுங்க, அவங்களை கீழ்ப்படிந்திருங்க. கர்த்தர் உங்களை அதற்கேற்ற மாதிரி அவங்களோட கண்களில் தேகடைக்க செய்யும்படி கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, மூன்றாவது உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். உங்க கூட வேலை செய்யறாங்க பாருங்க, உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். 1 கொரிந்தியர் 16 அதிகாரம் 16ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 16:16.
இப்படிப்பட்டவர்களுக்கும் உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
இப்படிப்பட்டவர்களும் உன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பத்தர் என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணுமா? எல்லாருக்கும் கீழ்ப்படிந்திருக்கணுமா? உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கூட, உங்களுடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிறவர்களுக்கு, நீங்க கூட வேலை செய்யறவங்களுக்கு நமக்கு முதலாவது முதல்ல இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படியணுமா. ரெண்டாவது மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியணுமா. மூன்றாவது உங்க கூட வேலை செய்யறாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களுக்கு நீங்க கீழ்ப்படணும். சில ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, கொண்டு குழியில சாடிக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க, நல்லா அன்பா நேசிக்கிறவங்களா இருப்பாங்க, கடைசி நம்மளே கொண்டு குழியில விட்டுடுவாங்க. அப்படிப்பட்டவங்க இல்லை, அன்பாய் பழகுங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸு நீங்களும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே போல ஆண்டவரை நேசிக்கிறவங்களா இருக்கணும். அவங்க ரட்சிப்புக்குள்ள வரலையா ஒரடியா அவங்கள சத்தியத்துல கொண்டு வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுங்க, இயேசு நல்லவர், அவரை ருசித்து பாருங்கள், அவரே வந்து பாருங்கள், ஒரு நாள் வந்து பாருங்க. அந்த ஸ்திரீகிட்ட இயேசு சொன்னார், இயேசு வந்துருக்க பார்த்து அந்த கானானிய ஸ்திரீ போய் எல்லாருக்கும் சொல்றாங்க, இயேசுவை வந்து பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவரோ வந்து பாருங்க. அதே மாதிரி ஒரு நாள் கூட்டிட்டு வாங்க, இந்த ஆலயத்துல வாங்க, ஆண்டவரே இந்த நாட்கள்ல எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுவாங்க. அவரை பற்றி சொல்லுங்க, இயேசுவை பற்றி சொல்லுங்க. இயேசு நன்மை செய்வராக சுற்றி திரிகிறார். நம்ம வேதனைகளுக்கு, நம்முடைய கஷ்ட நேரத்துல அவர் நம்மோடு கூட நாம் நடத்துவார். முதலாவது ஆண்டவரே தேடுங்க, கிறிஸ்துவே தேடுங்கள்.
ரெண்டாவது, மேலான அதிகாரம் உள்ளவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது, உடன் வேலையாளுக்கு கூட வேலை செய்யறவங்களுக்கு கூட நீங்க கீழ்ப்படிங்க. ஒருத்தருக்கு ஒரு கீழ்ப்படிங்க, சந்தோஷமா பழகுங்க. அவனுக்கு விரோதமா நீ குறை எதுவும் சொல்லாதீங்க. அவன் குறை இருந்தா கூட நீ மன்னித்து அவனை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துங்க, ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்க. இப்படிப்பட்டதான ஒரு நல்ல சுபாவத்தை இந்த வருஷம் நம்ம ஜனங்களுக்கு தரணும். அதுல நாலாவது, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டுமா? எபேசியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டுமா?
தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள்.
நம்ம கிட்ட கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம பயப்பட வேணும். நீ அவங்களுக்கு கீழ்ப்படிந்தா அவன் உனக்கு கீழ்ப்படிவாங்க. ஒரு பெரியவங்க நம்மளை கூப்பிடுறாங்களா, வாங்க. அவங்கள பெரியவங்க சின்னவங்களுன்னு பார்க்கக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அது கண்டிப்பா அது செய்துதான் ஆகணும். ஏன்னா கர்த்தர் இந்த நாட்களை ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிங்க. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்களா, அந்த வேலையை செய்யுங்க. கர்த்தர் உங்களும் இருப்பார், உங்களுக்கு கிருபை தருவார். ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்க. அஞ்சாவது, பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? எபேசியர் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
பிள்ளைகளுக்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியணும். எல்லா பிள்ளைகளையும் அப்படிதான் நம்ம வளர்த்துறோம், தெய்வ பயத்தோட வளர்த்துறோம். ஆனா என்ன பண்றாரு, அவங்க சொந்த நிலவரம் வரும்போது அப்பா அம்மாவே அவங்க மானிக்கிறது இல்லை, அப்பா அம்மாவே கனம் பண்றது இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு, பிள்ளைகளே, பிள்ளைகளுங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படி வேணும், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும் பிள்ளைகளெல்லாம். அப்ப அதுதான் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தா தான் உங்க வருநாட்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தாங்களே, அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதே செய்யணும்னு சொல்லி அப்பாவுக்குள்ளே அம்மாக்குள்ளே ஒரு வாஞ்சியை கர்த்தர் கொடுப்பார். தாய் தகப்பனே தாயையும் கனம் பண்ணணும், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும். அவங்க அடிக்கிறாங்களா, நமக்கு நன்மைக்கு தான் அது செய்யறாங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாம் இருக்குதா, அவங்க மேல அன்பு செலுத்துங்க. பெற்றோருக்கு பிள்ளைகளுக்குள்ள ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்துறதே அந்த பெற்றோர் இதெல்லாம் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த குடும்பங்கள் இருக்குதோ தெரியல, எங்க சின்ன வயதுல எல்லாம் நாங்கள் குடும்பமா உட்கார்ந்து ட்ரம் அடிச்சு பாட்டு பாடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி முதல் படிப்போம். அதுக்கப்புறம் ட்ரம் அடிச்சு பாட்டு பாடி ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஆகாரம். ஆகாரம் எல்லாம் அந்த காலத்தில் இல்லை, கஷ்டப்படுற குடும்பங்கள். அந்த இருக்கிறதே ஜெபம் பண்ணி சாப்பிட்றோம். அப்படி கர்த்தரையே தேடின நாள் தான் இன்னைக்கு கர்த்தர் என்ன, கர்த்தரையே தேடுறவங்களுக்கோ ஒரு நன்மையும் கர்த்தர் கொடுக்க மாட்டோம். ஆண்டவரை தேடுறோம், ஏசப்பாவை தேடுறோம், உன்னை உண்டாக்கின தேவனை தேடுகிறோம். அவர் விட்டுடுவாரா? கர்த்தர் தான் நம்மளை உண்டாக்கினார், அவர் நம்மளை நடத்துவார், அவர் உன்னோடு கூட இருப்பார், உன் பிள்ளைகளோடு கூட இருப்பார். அப்பா அம்மாவை கனம் பண்ணி பாருங்க. நான் போன முறை கிறிஸ்துமஸுக்கு முன்னாலே சொன்னேன், அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. தாயும் தகப்பனுக்கு ஒரு நல்ல துணி எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. இந்த எத்தனையோ பேர் செஞ்சாங்க, எனக்கு அது சந்தோஷம்தான். ஆனா கனம் பண்ணாத பிள்ளைகளும் இருக்கிறாங்களே, என்ன பண்றதுக்கு? கர்த்தர் தான் அவங்கள மனம் திரும்புதலை கொடுத்து அப்பா அம்மா கட்டகுமாரன் திரும்பி வந்த மாதிரி பிள்ளைகள் திரும்பி வரணும். நம்ம ஜெபம் பண்ணுவோம், அந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணோம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியுங்க பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோட வரும் நாட்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து இருந்ததுனால தான் எங்க தங்கச்சி அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா எங்க சொந்தக்கார குடும்பங்களெல்லாம் எவ்வளோ பேர் சத்துட்டாங்க. அப்போ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணாக்கா, நம்ம 7 பிள்ளைகளை கர்த்தர் இது வரைக்கும் நம்மளை வைத்திருக்கிறாரே அக்கா, அந்த தேவனுக்கு நமக்கு நன்றி சொல்லுவோம்னு சொல்லிட்டு அந்த நாட்கள்ல தகப்பன்மாருக்கு தாய்மாருக்கு நீங்க கீழ்ப்படியுங்க, கர்த்தர் உங்களை கனம் பண்ணும். உங்க வரும் நாட்களே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. ஒரு அப்பா வயதா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்னென்ன ஒரு ஆஸ்பத்திரிக்கு போக முடியலையா, கூட்டிட்டு போங்க, செய்யுங்க. அந்த யூடியூப்ல எல்லாம் சில காரியங்களை பார்க்கும்போது இப்படியுமா உலகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அவங்க சாப்பிடாம இருக்கிறதே உங்களுக்கு தந்து வளர்த்தி இன்னைக்கு ஆளாக்கி உங்களை ஒரு இடத்துல உத்தியோகத்தில் இருக்கிறீங்க. அந்த அப்பா அம்மா வியாதிப்பட்டா கொண்டு ஹாஸ்டல்ல சேர்க்கிறதா இல்ல, அவங்களை மறிக்க மறிக்க உங்க கூட வச்சு பாருங்க. ஆனபடினால் இந்த நாட்களை வயதான அவங்க அப்பா அம்மாவை தள்ளி விடாதீங்க. அப்பா அம்மாவை கவனிங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. அவங்க கண்ணீர் கீழே போகக்கூடாது. ஒரு சொட்டு கண்ணீரும் எங்க சேர்த்து வைக்கிறாரா? துருத்தியில் அல்லவா? எடுத்து பாருங்க, வசனத்தை வாசிங்க. 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசிங்க.
என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ
நம்ம எவ்வளோ கண்ணீர் வடிக்குது, அதெல்லாம் கர்த்தர் சேர்த்து வைக்கிறாரு. இந்த கண்ணீர் ஒன்றும் வீணாய் போகாது. ஆனபடினாலே பிள்ளைகளே, அப்பா அம்மாவை கண்ணீர் வடிக்க விடாதீங்க. இந்த கண்ணீரெல்லாம் பாட்டில் ஆண்டவர் சேர்த்து வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீங்க பதில் அளிக்கணும். உங்களை கர்த்தர் கேட்பார். ஆனால் ஒரு பயம் இருக்கணும். அப்பா அம்மாவை கனம் பண்ணுங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க. அது மட்டுமல்ல, ஆறாவது, ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டுமா. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 1 பேதுரு 2:14.
மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி, கீழ்ப்படியுங்கள்.
என்ன பண்ணமா? மேலான அதிகாரி ஒருத்தர் நம்மளை வச்சிருக்கிறாங்க. அந்த அதிகாரி எப்படி நம்மளை எப்படி நடத்தினாலும் பரவாயில்ல, அவனுக்கு நம்ம கீழ்ப்படியணுமா. மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலும் சரி, தீன்மை செய்கிறவர்களுக்கு ஆக்கினியையும் நன்மை செய்கிறவர்களுக்கு என்ன பண்ற புகழ்ச்சியையும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி என்ன பண்ணுமா? கீழ்ப்படியணும். உங்களை நடத்துறவன் எப்படிப்பட்ட ஆளானாலும் சரி, அவனுன்னா தப்பா நடத்தினாலும் சரி, அவனுக்கு நீ கீழ்ப்படி. கர்த்தர் சொல்றாரு, மேலான அதிகாரம் உள்ளவளுக்கு, உங்க மேலே ஒருத்தர் இருக்காரு, அதிகாரி இருக்குதா, அவன் உன்னை எப்படி நடத்தினா நமக்கு தெரியாது. சிலவன் வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா நடத்துவான். சிலவங்க வந்து நம்மளை வேணும்னு நினைச்சே நமக்கு வந்து துன்பத்தை கொடுப்பாங்க, வேதனை உண்டாக்குவாங்க.
நம்மளே வச்சுட்டு இன்னொருத்தன் அவன் நேசிப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணும். உலகம் தானே, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. எல்லாரும் ஒவ்வொரு இப்போ உலகத்தில் ஒரு பழமொழி இருக்கு, 10 குடத்தின் வாய் கட்டலாம், ஒரு மனுஷன் வாய் கட்ட முடியாது. மனுஷன் வாய் என்ன அப்படியெல்லாம் பேசும். ஆனா அதெல்லாம் சகிச்சுதான் நம்ம அந்த உலகத்தில் இருக்கணும். ஆனபடினால மேலான அதிகாரிகளுக்கு நீங்க என்ன பண்ணும்? கீழ்ப்படிந்த பிள்ளை ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படி. நம்மளை நடத்துற ராஜாக்கள், ராஜாவானாலும் சரி அதிகாரி ஆனாலும் சரி, அவங்களுக்கு கீழ்ப்படிந்திருங்க. கர்த்தர் அந்த வழியில நடத்தும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்ததாக எஜமானர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? எபேசியர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எஜமானர்கள், எபேசியர் 6:5.
மனுஷனுக்கு பிரியமாயிருக்கிற வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவ சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து.
வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமானங்களாயிருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படியணுமா. வேலைக்காரா இருக்கிறதான நம்ம இந்த ஆட்கள் என்ன பண்ணோம்? எஜமானங்களுக்கு கீழ்ப்படிய வேணுமா. ஆனபடினால நம்மளுக்கு முன்னாலே ஒரு எஜமானன் இருக்கிறான். அந்த எஜமானனுக்கு கீழ்ப்படியா நம்ம வேலை செய்யற இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? ஏதாவது கொடுக்கணுங்களோட நம்ம ஒரு அவசரத்தில் போய் கேட்டா கூட அவர் பார்க்கும்போது அந்த பிள்ளை நல்லா வேலை செஞ்சாதான் அந்த எஜமானன் அவங்களுக்கு இறங்க முடியும். ஆனபடினால கர்த்தர் எஜமானன், இது மேலே ஒரு எஜமானன் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருக்கு நம்ம கீழ்ப்படி வேணும். இவன் இந்த எஜமானன் மட்டுமல்ல, மேலே இருந்து ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த எஜமானன் பார்க்கறது வேற, அவர் எஜமானன் ஒருத்தர் மேலே இருந்து பார்க்கிறார். நீ அவனுக்கு அந்த கொடுத்த எஜமானுக்கு இவன் கீழ்ப்படுகிறானா, எனக்கு கீழ்ப்படியுதா, மேலே இருக்கிறது எனக்கு கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். எல்லா எஜமானுக்கும் நம்ம கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் நமக்கு தரணும். பாதைகளில கஷ்டம் வரலாம், வேலைகள் ஸ்தலங்களோட நம்ம கஷ்டமான வேலைகள் இருக்கலாம். சிலவங்க பாரு, நான் பார்த்துருக்கிறேன் கம்பெனிகளை, சிலவங்களை கொண்டு கஷ்டமான வேலைகள் செய்ய வைப்பாங்க. எப்படியானாலும் போயிட்டுன்னு செய்வாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ண, நம்மோடு கூட இருப்பார். அந்த அதிகாரி கண்கள்ல, எஜமானன் கண்கள்ல அவங்களுக்கு நமக்கு மனதில கண்கள்ல தய கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். நமக்கு ஒரு அதிகாரி இருக்கிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதுக்கப்புறம் எஜமானாய் ஒருத்தவங்க நம்ம வேலை செய்ய வைக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியும் போது இந்த வனாந்திர பாதையில வருற கஷ்டங்கள், சோதனைகள், போராட்டங்கள், நிந்தைகள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நமக்கு விடுதலையை தருகிறவராயிருக்கிறார். வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களானவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனத்தோடும் கீழ்ப்படிந்திருக்கணும். ஆனபடியினால் இந்த நாட்கள்ல எஜமானங்களுக்கு கீழ்ப்படிங்க. வேலைக்காரரே, நீங்க மற்றவங்க முன்னால வேலை செய்யறாங்க, ஸ்கூல்லானா கூட பெரிய எச்சம் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அடியில தான் நம்ம இருக்கிறோம். அவங்க சொல்றதெல்லாம் சில சமயத்தை தப்பாதான் இருக்கும். இந்த இந்து ஸ்கூல்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். நம்ம பிள்ளைகள் நிறைய பேர் இந்து ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுதான் ஆகணும், என்ன பண்ண முடியும்? ஆனபடினால எல்லாத்துக்கும் அந்த நேரத்துல அடங்கி போய் தான் ஆகணும். அப்பதான் நம்ம அந்த இடத்துல நல்ல பேர் எடுக்க முடியும். இல்லையா வேணாம் போ, வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, போங்க ஸ்கூலை விட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி கர்த்தர் நம்மளோட பிள்ளைகளை என்ன பண்ணோம், அந்த எஜமானுக்கு அடங்கி நடக்கும்போது மேலே இருக்கிற எஜமானன் உங்களுக்கு அதுக்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் தருவார். அது மட்டுமல்ல, எட்டாவது, மனைவி புருஷர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? எபேசியர் 5:22 வாசிங்க. எபேசியர் 5:22.
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள்.
ஆமா, கர்த்தர் நம்ம கல்யாணம் ஆகி அன்னைக்கே வாக்கு கொடுக்குறாங்க. புருஷனே நீ மனைவிக்கு கீழ்ப்படியணும், மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும், வாக்கு மட்டும் வாங்குறாங்க. வீட்டுக்கு வந்தா போய் அவன் வேலையை பார்த்து போங்க. அப்படி இல்லை, என்னைக்கும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் உண்மைதான். அவங்களுக்கு அடங்கி போகணும். அவங்க நம்ம மேலையா தலையா வச்சிருக்கிறாங்க. என்ன எனக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐயா எவ்வளோ கோவக்காரன் தான். ஒரு நாள் நான் அவருக்கு ஒரு நாள் வார்த்தை அவரை மீறி நான் பேசுனதே கிடையாது. அவரை அடங்கி தான் இருப்போம். எனக்கு வயசுல கூட அவர் எனக்கு சின்னவர் தான். ஆனா கூட பயத்தோடு இருப்பேன். நான் கர்த்தர் அவரே வச்சிருக்கிறாரு, அவரே நம்பி நம்ம வந்திருக்கிறோம். அதே போல உங்க குடும்பங்கள்ல புருஷன் இருக்குதா, வேலை விட்டு வருவாங்க, கோவத்தோட வருவாங்க. உங்ககிட்ட தான் அந்த கோவத்தை தீர்க்க முடியும். வரீங்களா, உடனே ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு கொடுங்க, அப்புறம் ஒரு டீ கொடுங்க. அவங்க குளிர பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கஷ்டத்தை கர்த்தர் சொல்லுவாங்க. எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. உங்ககிட்ட குடும்பமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்கு வீட்டுக்கு வாசற்படின்னு சொன்ன மாதிரி கஷ்டம் இல்லாத வீடு, பிரச்சனை இல்லாத வீடு இல்லை. ஆனா புருஷன் கோவக்காரன்னு சொல்லி நம்ம அப்படியே விடுறதில்ல. கர்த்தர் நமக்கு ஆண்டவர் தான் நம்மளை இணைத்தார், அவர் பிரிக்கவே மாட்டார். அதுக்கு அடங்கி போங்க. புருஷன் கோவத்தோட வருதா, கஷ்டப்பட்டு காலையிலிருந்து நின்று வேலை செஞ்சுட்டு வராரு. வர உடனே என்ன பண்ணுங்க, அவருக்கு ஒரு தண்ணி கொடுங்க, ஒரு நல்ல டீ போட்டு கொடுங்க, ஏதாவது ஆகாரத்தை கொடுங்க. அவருங்க காஞ்சு போய் தான் வீட்டுக்கு வருது. என்ன வேலை செய்யற இடத்துல அங்க நேரம் குடிச்சிட்டா இருக்குது, கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனபடினால புருஷர்களே, மனைவி புருஷர்களுக்கு என்ன பண்ணும், கீழ்ப்படி. அவங்க என்ன சொன்னாலும் கேளுங்க. அவங்களுக்கு கஷ்டத்தோட வர்றாங்க, வேலை விட்டு வர்றாங்க, வேலை செஞ்சுட்டு வர்றாங்க, வியாதியா இருக்கிறாங்க. அவங்கள நம்ம தான் கவனிக்கணும். இன்னொருத்தர் வந்து அவங்கள கவனிக்க முடியாது. நம்ம புருஷன்மாரு மனைவி மாதிரி தான் கவனிக்கணும். அவங்களுக்கு அம்மா அவங்களுக்கு என்ன வேணும்னு நமக்கு தான் தெரியும், மனைவிகளுக்கு தான் தெரியும் அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன கொடுக்கணும், அவருக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும், இதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அம்மா கணவனுக்கு காலையில் நான் அடிக்கடி CSI வீடுகளில் விசிட்டிங் போகிறேன். அப்போ இங்கே ஒரு பொண்ணு இல்லை, இப்போ அவள் இல்லை. அப்போ நான் போகும்போது தான் அந்த அவன் வீட்டுக்கு வெளியே வருவான் வேலைக்கு போகிறதுக்கு. நான் உண்மையாக சொன்னேன், அந்த பொண்ணு இப்போ இங்கே இல்லை. வந்த உடனே புருஷன் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி அனுப்பு, சிலுவை போட்டு அனுப்புவாங்க அந்த பொண்ணு. அவர் CSI காருங்க தான். இந்த மனைவி பாருங்க, குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் அவர் வேலைக்கு வந்து வெளியே வரும்போது வாசல்ல நின்று முதல்ல அவர் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு சிலுவையை போட்டு அனுப்புறாங்க வேலைக்கு. அப்போ தன் புருஷன் வேலைக்கு போயிட்டு சுகத்தோட வரணுமே, எந்த ஆபத்தும் வரக்கூடாதேன்னு மனைவி என்ன பண்ணாங்க, ஜெபம் பண்ணி அனுப்புறாங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம். வீட்டுக்கு வீட்டுக்கு வாசல் படி சண்டை இல்லாத வீடு, பிரச்சனை இல்லாத வீடு இல்லை. குடும்பத்துல கஷ்டம்தான், பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம செய்யணும். எவ்வளோ ஒரு காலையில் எழும்பும் போதே தொடங்கும் நம்ம பிரச்சனைகளை. ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவார்? எல்லாற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு இருக்கிற சம்பளம் தான் கொண்டு தர முடியும். அதிகமாக கேட்டால் எங்கே போக முடியாது. நீங்க என்ன பண்ணணும்? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். போன வாரம் கூட சொன்னேன் சிபிஎம்மில் உள்ள கதையை. என்ன சம்பளம் கிடைக்கிறத வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு அதுல உள்ள கொத்த தெய்வத்துக்குரியதை எடுத்து தெய்வத்துக்கு வையுங்க. அதுக்கப்புறம் உங்க தேவையை கர்த்தர் தருவாரா இல்லையான்னு என்னை சோதித்து பாருங்க. நான் அப்படிதான் செய்யறேம்மா. இன்னைக்கு வர ஆளை இந்த ஃபுல் வீட்டில்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் எனக்கு வந்து 2 பேர் தசமபாகம் தருவாங்க. அது முதல் எடுத்துட்டு கொண்டு வந்து ஜெபம் பண்ணி எங்க பெரியய்யாக்கு பெரியம்மாக்கு அப்புறம் எனக்கு வண்டி ஓட்டுறவங்களுக்கு பெட்ரோலுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு முடிச்சுட்டு வரும்போது வீட்டில் எனக்கு ஒண்ணுமே இருக்காது. அடுத்தது நீ யாரா தந்தா தான் என் தேவைகள். ஆனா இன்னைக்கு வர அப்படிதான் நான் நடக்கிறேன். கர்த்தர் என்னை இது வரைக்கும் நடத்துறார். தெய்வத்தை கொள்ள தெய்வத்தை கொடுங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆனா இப்ப கூட சொல்லுவேன், நாங்க வீடுகள் எல்லாம் கூட தூரத்துல 5 மைல் தூரத்துல நாங்க இருந்தோம். ஆனா ஒரு வாரம் போவதுக்கு கஷ்டம். ஆனாலும் நாங்க நடந்து போய் தேவனை ஆராதிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த வீடுகள் எல்லாம் எப்படி இருக்கு? ஆண்டவர் நல்லா ஆண்டவரே கர்த்தரே தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைய வைக்கல. உண்மையாக ஜீவனுள்ள தேவனை தேடி இருக்க. நீங்க செய்யற கிரியைகளை மறந்து விடுறதுக்காக அநீதி உள்ள தேவன் அல்ல. கண்டிப்பா உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவங்களை எல்லாம் கர்த்தர் சீமான்களா கர்த்தர் மாற்றுவார். எல்லா வசதியும் கர்த்தர் உங்க பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ஆனா என்ன பண்ண, பெத்த பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவை கவனிக்கணும், கர்த்தரை செய்ய வேணும். அடுத்த காத்த முரட்டாட்டம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய வேணுமா. இப்ப சில இடங்களில் சிலவங்க முரட்டாட்டம் உள்ள வேலைக்காரா இருப்பாங்க, குடும்பத்திலும் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கீழ்ப்படி. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 2:10 18. 1 பேதுரு 2:18.
வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமானருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணம் உள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள்.
எப்படிப்பட்டவங்களுக்கா? முரட்டு குணம் உள்ள. எப்படிப்பட்ட முரட்டு குணம் நமக்கு தெரியல, அப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணுமா? நம்ம கீழ்ப்படியணுமா? என்ன சொல்றாரு? வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமானங்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டாட்டமுள்ள முரட்டு குணமுள்ள முரளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருக்கணுமா. முரட்டு குணம் உள்ளவங்க இருக்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கிறாங்க, வேலையில் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ண, அவங்களுக்கு கூட நம்ம கீழ்ப்படிந்து அடங்கி இருக்கணுமா. கர்த்தர் அதுக்கேற்ற ஒரு ஆசீர்வாதத்தை, அதுக்கேற்ற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாரா. ஆனா இந்த வருஷத்துல துவக்கத்தில் இதெல்லாம் நான் சொல்றேன். இந்த வருஷத்தில் இந்த காரியங்கள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில வரும். அதனால நீங்க நினைச்சுக்கோங்க, அம்மா அப்பமே இதெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு. ஆனால் இதெல்லாம் அசால்ட்டா விட்டுடாதீங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு நடக்க போற காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படினால் என்ன பண்ண, முரட்டாட்டம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். முரட்டு குணம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். முரட்டு குணம் உள்ளவருக்கு, அப்படிப்பட்டதான முரட்டு சுபாவம் உள்ளவர் உலகத்தில் இருக்கிறான், வேலையில் இருக்கிறலாம், நம்ம குடும்பங்களில் இருக்கிறான். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் நம்மளை நடத்துவார். அதுக்கு அடுத்த மாதிரி தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா?